இந்த வீடு தானா ஆமா மாஸ்டரும் பசங்களும் உள்ள இருக்காங்க வாங்க உள்ள வாங்க இங்க உள்ள இருக்காங்க ரங்கூர் ரங்கநாதன் நீதான நடன கவிதா இல்ல மாஸ்டரும் பசங்களும் இங்க இங்க இருக்கிற மாஸ்டரும் பசங்களும் திரும்பி போகணும் எந்த ராத்திரி இல்லையா இந்த நேரத்துல இங்க இருந்து போனனுவே உன் போன கூட திருப்பி கிடைக்காது ரங்கநாதன் சார் நினைச்சா நீ எங்கேயோ போயிடலாம் அவருக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கு இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிற டான்சர்ஸ் எல்லாரும் சாரோட கான்டாக்ட்ல இருந்து வந்தவங்க தான் எனக்கு அப்படி எல்லாம் பெரிய லாகுனும் அவசியம் இல்ல என்ன திரும்பவும் வீட்ல கொண்டு போய் விட்டுருங்க ஒரு ஆட்டக்காரிக்கு திமிரு இருக்க கூடாது அவ மரியாதை தெரிஞ்சவளா இருக்கணும் நான் உன்ன ஆட்டக்காரி இல்ல ஆட்டக்காரினா பொய்யான பாவனை காட்டி நடிக்கிறவன்னு அர்த்தம் இல்ல ஆட்டம்னா நடனம் நடனம் தெரிஞ்சவங்கன்னு அர்த்தம் நம்ம மதுரை கோவில் மண்டபத்தில் உன்னோட நாட்டியத்தை பார்த்தேன் உன்னோட நடன திறமை ஆச்சரியமாக இருந்துச்சு நீ ஆடுற நடனத்தை நான் மறுபடியும் பார்க்கணும் அதுக்கு தான் நான் உன்னை இங்கே வர வச்சேன் என்னோட நாட்டியத்தை பார்க்கணும்னா அடுத்த ப்ரோக்ராம் எங்கன்னு ட்ரூப்ல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அங்க வந்து பாருங்க குட் புத்திசாலி உன்னோட திமிர் எனக்கு பிடிச்சிருக்கு ஒரு கலைஞர்னா இப்படி தான் இருக்கணும் ஆனா பொது மேடையில் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி ஆடுற நீ ஏன் முன்னாடி மட்டும் ஏன் ஆட மாட்டேன்னு சொல்றேன்னு தெரியல எனக்கு நான் ஒரு நடன கலைஞர் தான் அதுக்காக தனிப்பட்ட ஒருத்தருக்கு நடனம் ஆடி காட்ட நான் ஒன்னு தேவதாசி இல்ல சபாஷ் ஒரு ஆட்டத்துக்கு கிடைக்கிறத விட பத்து மடங்கு பணம் நான் தரேன் ஏன் முன்னாடி நீ நாட்டியம் ஆடணும் சொல்லு எவ்வளவு வேணும் எனக்கு ஒண்ணு வேண்டாம் என்ன போக விட்டீங்கன்னா போதும்

இவங்க வர மாட்டாங்க நினைச்சதா? ம் சரி இவ்ளோ தூரம் வந்துட்டீங்க. வீட்டுக்கு கொண்டு போய் விட சொல்றேன். போறதுக்கு முன்னாடி உங்க நடனத்தை நான் பார்க்கணும். நடன ஆடி தான் நான் வாழ்றேன். அதுக்காக காசுக்காக நடன ஆட நான் தயாரா இல்ல. நில்லுங்க. ஆசப்பட்டதெல்லாம் இந்த ரங்கநாத அடஞ்சிருக்கா. ரங்கநாத பங்களாக்கு வந்த எந்த பொண்ணும் என்னை எதிர்த்து பேச எதிர்க்கவும் கூடாது. நடனம் ஆட கால்ல கட்ட சலங்கை வேணும்ல இந்த தங்க சலங்கை நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி நடனத்தோட பாவனைகளை நல்லா தெரிஞ்சவ அதுதான் என்னுடைய ஆர்வத்தை அதிகமா தூண்டுச்சு இந்த சலங்கையை கட்டிக்க தெய்வ சந்நிதியில நடனம் ஆடினாலும் தெருவுல நடனம் ஆடினாலும் நன்கொடையா கொடுக்கிற எந்த விஷயத்தையும் வேண்டான்னு சொல்லக்கூடாது നീ കട്ടിക്കില്ല ഇങ്ങരുന്ന് പോകാതെ വരെ சரி ரொம்ப நன்றி உம் அது ரங்கநாதன் தானே குன்னூர் ரங்கநாதன் ஆமா ஸ்ரீதேவி அம்மாக்கு என்ன ஆச்சே நீத் ராத்திரி நீங்க எங்க இருந்தீங்க அது அது என்ன ப்ரோகிராம் ப்ரோக்ராம் நீங்க எங்க இருந்து போனதுக்கு அப்புறம் உங்க ட்ரூப்ல இருந்து ஒருத்தர் வந்தாரு நாளைக்கு திருச்சி பக்கத்துல இருக்கிற கோவில்ல ப்ரோக்ராம் இருக்குன்னு சொல்றதுக்கு நீங்க ப்ரோக்ராம்க்கு போயிருக்கீங்கன்னு சொன்னதும் அவர் என்ன புரோகிராம்னு கேக்குறாரு இந்த புரோகிராம் எதுவும் புக் பண்ணலைன்னு சொன்னதோ தலை சுத்தி அம்மா கீழே விழுந்துட்டாங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க நீங்க பயப்படுற மாதிரி அவ என்ன ஏமாத்திட்டாங்க கடவுளே மூணு பேரும் விஷம்

இல்ல கடவுள் புண்ணியத்துல யாருக்கும் நடக்கல இல்ல அதுவே எல்லாரும் பெரிய விஷயம் நினைச்சுக்குங்க என்ன நிறுத்து வா இந்தா உனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் எக்ஸ்ட்ராவா ஒரு ஐநூறு ரூபாய் இதில் இருக்கு தப்பா எடுத்துக்காத இதுக்கப்புறம் இந்த ட்ரூப்ல உன்னை வச்சுக்க முடியாது நீங்க இருந்தா இங்க இருக்கிற பொண்ணுங்கள்லாம் கெட்டு போயிடுவாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க நான் என்ன பண்றது நீ தப்பா நினைக்காதம்மா அன்னைக்கு நடந்த சம்பவத்தை தான் எல்லாரும் பேசுறாங்க இந்த ட்ரூப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல இந்த வாங்க

கவலைப்படாதம்மா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டுதான் ஆகணும் உன் பெரிய பாவை பத்தி உனக்கு தெரியும்ல பெரிய பாவம் பெரிய பா துரோகி போட்டு விடுமா நீ போய் கைகால் முகம் கழுவிட்டு விளக்கேத்துவே எதுக்கு விளக்கேத்தனும் எதுக்கு சாமி கும்பிடணும் கஷ்டத்தை தவிர ஏதாவது நல்ல விஷயம் இந்த வீட்டுல இருக்கா என்னால முடியாது அறிவு கட்டவளை கடவுளை குத்த சொல்றியா எதுக்காக அழுதுட்டு இருக்க இப்படி எல்லாம் கடவுளை குறை சொல்ல கூடாது ஒரு வழி அடைச்சா இன்னொரு வழி திறக்கும் அம்மாவும் பொண்ணுங்களும் சேர்ந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நான் இங்கே வரலாமா சொப்னாவை யார் யாரோ ஏதோ சொல்றாங்க அந்த மாஸ்டர் வெளிய அனுப்பிட்டாரு ஆ அத நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் முஸ்தபா சொல்லி தான் நானும் வந்தேன் என்ன விஷயமா நம்ம பக்கத்து தெருவுல உள்ள டான்ஸ் ஸ்கூல் இருக்குல்ல அங்க டான்ஸ் சொல்லி தரத்துக்கு ஒரு டீச்சர் வேணுமா நம்ம சொப்பனத்தை பத்தி முஸ்தபா சொல்லிருக்கான் நீங்க விருப்பப்பட்டா மட்டும் அனுப்பி வைங்க இதுக்கு மேலே அவ எங்கேயும் போக வேண்டாம் இதனால போற இடத்துல எல்லாம் கெட்டு பேர் தான் அதனால இவளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வரன் கிடைச்சா இவள கட்டி கொடுத்துடலாம் யோசிச்சுட்டு இருக்கேன் அதுதான் நல்லது நானும் அதைத்தான் யோசிச்சேன் வரதட்சணை நகை நட்டுனு இல்லாம யார் வந்து இவளை கட்டிக்குவாங்க நகை வரதட்சணை எதுவும் வேண்டாம் நல்ல குடும்பத்துல பிறந்த அழகான ஒரு பொண்ணு தான் வேணும்னு நாங்க ஆசைப்பட்டோம் மாதவாண்ணனோட மூர்த்த பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க எதுவும் விசாரிக்கிறதுக்கே இல்ல இனி முகூர்த்த நாள் குடிச்சா போதும் அடுத்த மாசம் நல்ல முகூர்த்தத்தை பாத்துட்டு கோவிந்தன்கிட்ட நல்ல வேலை அந்த கடவுளோட தப்பிச்சா வந்தவங்க ரொம்ப நல்லவங்க அந்த பொண்ணுக்கு நல்லதுதான் நடக்கும் ஐயா எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணிருக்காரு அப்புறம் சொப்னாவோட கல்யாணத்துக்கு நாம ஏதாவது செய்யணும்ல அத கேக்கணுமா மாமா அவங்களுக்கு நம்மள தவிர வேற யாரு இருக்கா அம்மா அந்த ஆள் வந்திருக்காரு யாரு அன்னைக்கு என்ன கார்ல கொண்டு வந்து விட்டார்ல அவர்தான் ரங்கநாதன் அவரோட கார் தான் நினைக்கிறேன் ஆபத்துல இருந்து உன்னை காப்பாத்தினவர் தானே அதெல்லாம் உண்மைதான் அன்னைக்கு கார்ல என்னை இங்க இறக்கி விட்டதால ஊர்ல இருக்கவங்க எப்படி பேசினாங்கன்னு நீங்க மறந்து போயிட்டீங்களா அவரை உள்ள கூப்பிட்டு பேசினீங்கன்னா மறுபடியும் வருவாரு அப்புறம் இந்த ஊர்ல வாழவே முடியாது ம் நான் ரங்கநாதன் குன்னூர் ரங்கநாதன் உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல நான் சின்ன வயசுல இங்க வந்திருக்கேன் அப்பா கூட குன்னூர் விஸ்வநாராயணன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே கவிதைக்கும் பாட்டுக்கும் பெரிய ஆளாக இருந்தார் என்னோட அப்பா அவருக்கு பிறந்தது நாங்கள் மூணு பேர் அதுதான் எங்கள் மூணு பேருக்கு பேர் வாங்கி கொடுத்தது மூணு பேரில் நான் தான் இளையவன் ஐயோ எனக்கு ஞாபகமே இல்லை இப்படி உட்காருங்க மாதவண்ணன் இறந்தப்போ வர முடியல அப்போ நான் சென்னையில் இருந்தேன் அப்பாவுக்கு மாதவண்ணா ரொம்ப பிடிக்கும் அப்பாவோட பிறந்த நாளுக்கு எல்லா வருஷமும் வீட்டில் மாதவண்ணனோட நடனம் இருக்கும் அப்பாவோட மடியில் உட்காந்துதான் நான் மாதவண்ணனோட நடனத்தை முதல் முதலாக பார்த்தேன் குடிக்க எதாவது கொண்டு வரவா எதுவும் வேண்டாங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது முதல் தடவையே வந்திருக்கீங்க ஏதாவது சாப்பிடுங்க இல்லை இல்லை எதுவும் வேண்டாம் உங்க பொண்ணை பார்க்க தான் நான் வந்தேன் அவ இங்க இல்லை பெரியப்பா வீட்டுக்கு போயிருக்கா அப்படியா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நான் கவிதாவை சந்திக்க வேண்டியது இருந்துச்சு என்னால அந்த பொண்ணுக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன் அதுக்கு நான் என்ன பரிகாரம் செய்யணும்னு நீங்களே சொல்லுங்க என்னால மாதவணனுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துச்சுன்னா என்னை விட்டு போன எங்க அப்பா கூட என்னை மன்னிக்க மாட்டாரு பெண்கள் மட்டும் இருக்கிற இந்த வீட்டுக்கு அடிக்கடி வர்றது சரியில்லைன்னு எனக்கு தெரியும் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா யாரையாவது விடுங்க என்ன உங்க மகனான்னு நினைச்சுக்கோங்க உங்க மக வந்தா சொல்லுங்க நான் வந்துட்டு போனேன்னு அப்ப நான் கிளம்பிட்டு என்ன தேவை இருந்தாலும் தயங்காம கேளுங்க ஹலோ நாங்களும் ஒரு கச்சேரி ட்ரூப் ஆரம்பிக்க போறோம் உங்களை தான் புக் பண்ணலான்னு இருக்கோம் ரேட் எவ்வளோன்னு சொல்லுங்க அக்கா இல்லைனாலும் பரவாயில்ல தங்கச்சி வந்தாலே போதும் அக்கா ரொம்ப பிஸியா இருப்பாள உங்க வீட்டுலயும் அம்மா தங்கச்சிங்க எல்லாம் இருக்காங்கல்ல அவங்கள கூட்டிட்டு போய் ப்ரோக்ராம் பண்ணுங்க போற வர பொண்ணுங்கள கிண்டல் பண்ற உங்களோட அக்கா தங்கச்சிங்க தான் கண்டவன் கூட ஓடி போறதும் கண்ட விஷயங்களை பண்றதும் இதுக்கு இந்த மாதிரி பேசுனீங்க அடிச்சு பல்ல அடிச்சிருவான் ஜாக்கிரத வீட்ல யாரும் இல்லையா என்னாச்சு முகூர்த்த தேதி சொன்னாங்களா முகூர்த்தமா என்ன எதுவும் சொல்ல வச்சிடாதீங்க ஏன் எல்லாரும் உயிரையும் எடுக்கிறீங்க என்ன என்ன இன்னும் என்ன ஆகணும் அது அந்த ரங்கநாதன் பங்களாவுக்கு போயிட்டு வந்த பொண்ண அவங்களுக்கு வேணாம் கடவுளே எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டு கடவுளை எது கூப்பிடுறீங்க அவரு ஒரு பாவம் அவங்க என்ன அடிக்காத குறைதான்